மத்திய அரசின் நிர்வாக திறனையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது என்பதையும் மறுக்க முடியாது.
ஏய், வாய மூடு, வாய மூடு.
அதனால்தான் அவர்கள் அந்த வன்முறையை தீர்க்க தீர்ப்பதற்கு எந்தவித முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை என்பது நிரூபணமாகிறது. மத்திய அரசின் நிர்வாக திறனையும் கேள்விக்குறியாக்கியுள்ளது என்பதையும் மறுக்க முடியாது.
ஏய், வாய மூடு, வாய மூடு. நீ பேசு.
இந்த கலவரத்திலே மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள் பெண்களும் குழந்தைகளும் தான். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலக அளவில் இன்று பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடக்க நடத்த வந்தோம் என்ற நிலைக்கு பெண்கள் மாறி மாறி எல்லா துறைகளிலும் சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கிற இந்த காலத்தில் மணிப்பூர் வன்முறையில் குக்கி இன சகோதரிகள் நிர்வாணமாக்கப்பட்டு ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட காணொலி உலக அளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதே.
ஷேம், ஷேம்.
இது எந்த நாகரிகத்தின் அடையாளம்? இதுதான் இரட்டை அஞ்சின் அரசின் செயல்திறனா? பேரவைத் தலைவர் அவர்களே, நேற்றைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு எம்பிக்களை பார்த்து நாகரிகமற்றவர்கள் என்று கூறினார்கள். இதுதான் உங்களது நாகரிகமா? நாகரிகத்தை பத்தி எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று கருதுகிறேன். ஏனெனில் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள்.